எப்பயுமே நம்ம கையாலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு வேறு யாருனாவது சமைச்சு கொடுக்கும்போது எப்படி இருக்கும் அப்படி எனக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபி தாங்க இது. எங்கள் அண்ணி செஞ்சு கொடுத்த புளிச்சக்கீரை தொக்கு தாங்க. இந்த தொக்கு ஒன்று செஞ்சு வச்சிட்டிங்கன்னு பார்த்துக்கோங்க, லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் கிட்ஸுக்கு ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது குக்கரில் போட்டு புளிச்சக்கீரையை நல்லா அலசி குக்கரில் ஒரு விசில் விட்டு வடித்து எடுத்துக்கோங்க, இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், தாராளமாக ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, சீரகம், நிறைய வரமிளகா, காரம் மிளகா, காரத்துக்கு அது மட்டும்தாங்க. ஸோ அதனால் வரமிளகா நிறைய போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பாருங்கள், சாப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ சின்ன வெங்காயம் தேவையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைங்க. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த எண்ணெயில் எண்ணெயிலேயே வதங்கணும். அது வதங்கட்டுங்க. இப்போ நம்ம அந்த புளிச்சக்கீரையை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமேட்டு நல்லா வதங்கின சின்ன வெங்காயம் வரமிளகாயில் நம்ம அரைச்சி வச்ச புளிச்சக்கீரையை போட்டு நல்லா கிண்டி விடணுங்க. பாருங்கள், நம்ம அவ்வளோ வெங்காயம் போட்டிருந்தோம். வெங்காயம் போட்டிருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. இது நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. சூப்பரான புளிச்சக்கீரை தொக்கு ரெடிங்க. இது ஒன்று இருந்தால் போதும். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.